சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sitharகளை போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயை தொட்டிச்சி அம்மாவே போற்றி. சுருதி ஸ்மிருதி பிராணானாலயம் கருணாலயம் நமாமே பகவத்பாத சங்கரம் யோக சங்கரம் அருணநீபாங்கம் நீ அக்னிகேசம் கரண்டம் டமருத திரித சூலம் கக்க கஸ்த கபாலம் அனநயன நாகமாசனம் பத்மபீடனம் அகில புவனநாம் த ஸ்ரீம் ஸ்ரீம் ரேணுகா தேவி மீடே. அம்மா பராசக்தி, நான் ஒரு ரதம், அதில் ஓட்டும் சாரதியும் நீயே. நான் ஒரு உரை, அதில் வசிப்பவள் நீ. ஆடுபவன் நான், ஆட்டி வைப்பவள் நீ. எல்லாமே உன் செயல் தாயே. நான் இல்லை, நான் இல்லை பராசக்தியே. அம்மா உலகநாயகி, இடது சந்திரனை நெற்றியில் கிரீடம் பொருந்திய வைத்தவளும் சகல சக்திகளும் உடைய ஆதிபராசக்தி அன்னையை தியானிக்கிறேன். ஓம் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயே நமக. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தெய்வ சக்தி மற்றும் தெய்வ ஆகர்ஷணம் பொருந்திய ஸ்ரீ லட்சுமி குபேர தனகார்ஷண எந்திரம் மற்றும் மற்றும் நமது திருக்கோவிலில் அன்னையின் பராசக்தியின் பாதத்தில் வைத்து பூஜை செய்த லட்சுமி குபேர எந்திர தனகார்ஷணம் மற்றும் அதனுடைய மகிமை மற்றும் கருங்காலி அஞ்சனம் மற்றும் கருங்காலி கோல் மற்றும் கருங்காலி தூப பவுடர் மற்றும் குறி அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஸ்ரீசக்கரம் மற்றும் சோழிகளினுடைய மகா பரிபாலன சக்தியை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஸ்ரீசக்கர எந்திரம் மற்றும் இந்த லட்சுமி குபேர தனகார்ஷண எந்திரம் உங்கள் வீடுகளில் வைத்து பூஜை செய்து கொண்டால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மற்றும் இந்த லட்சுமி குபேர எந்திரத்தை நம் வீடுகளில் பூஜை அறையில் பூஜை செய்து வந்தால் நமக்கு செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக நமது திருப்பதி ஏழுமலையான் மற்றும் வெங்கடாசலபதி திருக்கோவிலில் பிரம்மதேவர் இந்த லட்சுமி குபேர எந்திரத்தை திருப்பதி ஏழுமலையானன் சிலைக்கு அடியில் வைத்து பிரதிஷ்டை செய்து உள்ளார். ஏனென்றால் லட்சுமி குபேர எந்திரம்தான் திருப்பதிற்கே செல்வ வளமும் செல்வமும் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. இது சாட்சாத் உண்மை. முதலில் பிரம்மதேவர் ஏழுமலையானுக்கு எந்திர பிரதிஷ்டை மற்றும் மந்திர ஆவகானங்கள் மூலமாக திரு திருப்பதி ஏழுமலையானை பிரதிஷ்டை செய்தார். இந்த லட்சுமி குபேர எந்திரத்தை அடியில் வைத்து பின்பு ஆதிசங்கரால் பின்பு ராமானுஜராலும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்ச் இந்த எந்திரம் புனரமைக்கப்பட்டது. சாட்சாத் இந்த லட்சுமி குபேர எந்திரம் தெய்வ ஆகர்ஷணம் உடையது. நம் பண கஷ்டங்கள் உடனே நீங்கிவிடும். இந்த எந்திரத்தை நம் வீடுகளில் வைத்து பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் மந்திர உருக்கள் ஜெபித்து வந்தால் நமக்கு பண வரவு தங்கு தடையின்றி கிடைக்கும். தொழில்கள் மேன்மையடையும் மற்றும் தொழில் விருத்திகள் அடையும்.
பண கஷ்டங்கள் உடனே நீங்கிவிடும். பண வரவு தங்கு தடையின்றி நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த லட்சுமி குபேர யந்திரம் அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து லட்ச அச்சாரங்கள் உருவுக்கும் பொருத்திய லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் ஸ்ரீசக்கர யந்திர உபாசன முறையின்படி மற்றும் லட்சுமி குபேர யந்திரம் உங்களுக்காண்டி உரு ஜபித்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் வாங்கி கொண்டு உங்கள் வீடுகளில் வைத்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு செல்வ வளமும் பண வரவும் வந்து சேர்ந்து கொண்டே இருப்பது உறுதியாகும். இது சாட்சாத் உண்மையும் கூட. திருப்பதி ஏழுமலையானுக்கே செல்வ வளமும் கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த லட்சுமி குபேர தனகாசன யந்திரமாகும். திருப்பதி ஏழுமலையானின் சிலைக்கு அடியில் இந்த லட்சுமி குபேர யந்திரம்தான் பிரம்மதேவரால் இன்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அதனால் ஏழுமலையானுக்கு செல்வ வளமும் மற்றும் தங்கம், பணம், வைரம், வைடூரியம் மற்றும் பணம் கொட்டிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் இந்த லட்சுமி குபேர யந்திரம் ஆகும். இந்த உண்மையை யாரும் வெளிக்கொணர மாட்டார்கள். நாங்கள் தான் உங்களுக்கு உள்ளது உள்ளபடியே நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். மேலும் தெய்வ வளம் மற்றும் செல்வ வளங்கள் பொருந்திய மற்றும் துஷ்ட சக்திகளை உடனே நீக்கக்கூடிய நமது கருங்காலி அஞ்சனம் மற்றும் கருங்காலி மணிமாலை மற்றும் சோழிகள் மற்றும் கருங்காலி தூப பவுடரை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த கருங்காலி தூப பவுடர் இந்த கருங்காலி தூப பவுடர் மிகவும் விசேஷ சக்தி உடையது. நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த கருங்காலி தூப பவுடரை சாம்பிராணி பவுடருடன் கலந்து தூபமிட்டு வந்தால் உங்களுக்கு உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளாகிய ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் எதிராளிகளால் செய்யப்பட்ட வைப்புகள் உடனே நீங்கிவிடும். உங்கள் வீடுகளில் எதிர்மறை சக்திகள் உடனே ஓடிவிடும். நல்ல பாசிட்டிவான மற்றும் நல்ல ஒற்றுமையான அதிர்வலைகள் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். இந்த கருங்காலி தூப பவுடர் மிகவும் விசேஷ சக்தியும் மற்றும் விசேஷ அம்சமும் பொருந்தியதும் கூட. மேலும் இந்த கருங்காலி அஞ்சனக்கோல் மிகவும் சக்தி வாய்ந்தது. எத்தனையோ மரங்கள் இருந்தாலும் இந்த கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட கோள்களை வைத்துதான் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலசங்களில் பொருத்துவார்கள். ஏனென்றால் தெய்வத்திற்கே சக்தி வழங்கக்கூடியது இந்த கருங்காலி கோளாகும். உங்களுக்கு எந்த தெய்வம், உங்கள் குல தெய்வம், உங்கள் பரிவார தெய்வங்கள் எந்த தெய்வம் எதுவென்று சொன்னால் இந்த கருங்காலி மந்திரக்கோளில் இந்த ஒரு ஹோல் ஓட்டை செய்து அந்த பரிவார தெய்வத்துக்குரிய மகா சக்தி ஊட்டப்பட்ட எந்திரம் உள்ளே பிரதிஷ்டை செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம்.
இந்த கருங்காலி கோல் இரண்டு பக்கமும் செம்பிலால் ஆன பூண் செய்து செய்யப்படுகிறது. செம்புதான் மந்திர உருக்களை ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மெட்டல் டிடெக்டர் ஆகும், ஒரு டிரான்ஸ்மிட்டர் ஆகும். எனவே செம்பினால் பூண் செய்யப்பட்ட மந்திர உருக்கள் ஏற்றப்பட்டு இந்த கருங்காலிக்கோல் மிகவும் சக்தி படைத்தது. உங்கள் வீடுகளில் இருந்தால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மற்றும் அருள்வாக்கு குறி சொல்பவர்கள் இந்த கருங்காலி அஞ்சன் கோலை வைத்துதான் இன்றும் சில ஊர்களில் குறி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் தெய்வம் இதுக்கு உள்ளே இருப்பதற்கு சமமாகும். மந்திர உரு ஜபிப்பு மற்றும் அஷ்டபந்தனம் செய்து இந்த கருங்காலி கோலில் உங்கள் தெய்வத்தை ஆகாசனம் செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். மற்றும் கருங்காலி மணிமாலை, இந்த கருங்காலி மணிமாலையை நீங்கள் அணிந்து கொண்டு வந்தால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். மற்றும் தெய்வ கடாட்சியம், தெய்வ அருள் சக்தி உடனே உங்களுக்கு கிடைக்கும். துஷ்ட சக்திகள் எதுவும் நடக்காது. மற்றும் வாகன விபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்படக்கூடிய தூய துஷ்ட சக்திகள் உடனே நீங்கிவிடும். மற்றும் பயந்த கோளாறுகள், காத்து கருப்பு மற்றும் செய்வினை கோளாறுகள் உடனே அகன்றுவிடும். மற்றும் எதிர்மறையான சக்திகள் உங்களை விட்டு விலகிவிடும். நல்ல பாசிட்டிவான வைப்ரேட் சக்திகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கருங்காலி மணிமாலை மற்றும் பார்த்தீர்கள் என்றால் கருங்காலி அஞ்சனம். இந்த கருங்காலி அஞ்சனத்தை நீங்கள் நீங்கள் நெற்றியில் இட்டுக்கொண்டால் உங்களுக்கு எந்த விதமான துஷ்ட சக்திகள் உடனே ஓடிவிடும் மற்றும் நல்ல சக்திகள் கிடைக்கும். உங்களை எதிர்த்து யாரும் பேச மாட்டார்கள். அனைவரும் ஸ்தம்பனமாகி விடுவார்கள். ஜனவசிய கருங்காலி அஞ்சனமாகும். உங்களை யாராவது வை திட்டிக்கொண்டே இருந்தால் இந்த கருங்காலி அஞ்சனத்தை நெற்றியில் வைத்து கொண்டாலே போதும், அவர்கள் பேச இயலாது. ஏனென்றால் இது நாவடக்கம் நமசிவாய மந்திரத்தின் மூலமாக உருஜெபித்து வாய்க்கட்டு போடப்பட்டு எதிராளிகளை ஸ்தம்பனம் செய்யக்கூடிய வல்லமை படைத்தது இந்த கருங்காலி அஞ்சனம். ஸ்ரீசக்கர யந்திரம். ஸ்ரீசக்கரம் யந்திரம் அன்னையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து இந்த கருங்காலி அஞ்சனம் மற்றும் ஸ்ரீசக்கர யந்திரம் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். ஸ்ரீசக்கர யந்திரம் மிகவும் சக்தி ஊட்டப்பட்ட யந்திரங்களாகும். இந்த ஸ்ரீசக்கர யந்திரத்தில் முக்கோடி தேவர்களும் மற்றும் கிண்ணர்களும் கந்தர்களும் கருடர்களும் தேவர்களும் தேவதைகளும் மற்றும் யட்சினிகளும் ஆவாகானம் பொருந் பொருந்துவார்கள். ஏனென்றால் அன்னையின் ஆதிபராசக்தியின் அம்சமும் கூட அனைத்து தெய்வத்திற்கும் பரிவார தெய்வத்திற்கும் பொதுவானது இந்த ஸ்ரீசக்கர யந்திரம். ஸ்ரீசக்கர யந்திரத்தில்தான் அனைத்து தேவதர்களும் ஆவாகனம் செய்து விடலாம். மேலும் பெண் தெய்வங்கள் அனைத்தும் இந்த ஸ்ரீசக்கர யந்திரத்தில் ஆவாகனம் செய்து வைத்து விடலாம்.
இந்த மகா சக்தி ஊட்டப்பட்ட எந்திரமும் உங்களுக்கு தருகிறோம். மற்றும் பஞ்சாச்சார எந்திரம், ஸ்தம்பன எந்திரமும் மற்றும் நமசிவாய எந்திரமும் உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இதுவும் அன்னையின் ஆலயத்தில் வைத்து அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து உங்களுக்கு பூஜை செய்து நாங்கள் கொடுக்கிறோம். மேலும் சக்தி ஊட்டப்பட்ட மந்திர உரு ஜெபித்து செய்யப்பட்ட சோழிகள் உங்களுக்கு தருகிறோம். பெண் சோழிகள் தருகிறோம். இந்த சோழிகள் பாலில் அவித்து சாப நிவர்த்தி செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்கு போகும் பொழுது அந்த காரியம் எப்படி முடியும், எப்படி நடக்கும் என்று நீங்களே நீ நீங்களே சுய பரிச்சயம் செய்து கொண்டு உங்கள் நல்லது கெட்டதுகளை நீங்களே தீர்மானித்து வைத்து கொள்ளலாம். இதனை வைத்து அருள்வாக்கு மற்றும் குறி செய்து விடலாம். மற்றும் இந்த கருங்காலி அஞ்சனத்தை பூஜை செய்து இந்த சோழிகள் மீது வைத்துக்கொண்டு சோழியை போட்டீர்கள் என்றால் இந்த சோழி உங்களிடம் பேசும். மற்றும் சோழிகள் என்னென்ன பலன்கள், ஒன்று விழுந்தால் என்ன பலன், இரண்டு விழுந்தால் என்ன பலன், மூன்று விழுந்தால் என்ன பலன் என்று ஒரு சார்ட், அதாவது ஒரு அட்டவணை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நீங்களே நீ உங்களே உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். எந்த விதமான ஜோதிடரிடம் செல்லாமல் நீங்களே உங்களுக்கு பரிச்சயம் செய்து கொள்ளலாம். மற்றும் அருள்வாக்கு குறி சொல்லுதல் மற்றும் தெய்வ ஆகர்ஷண சக்திகள் தொழிலை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இந்த அஞ்சனம் மற்றும் இந்த கோல் மற்றும் சோழிகளை வைத்துக்கொண்டு புதிதாக குறி பார்த்தல் மற்றும் அருள்வாக்கு கூற நினைப்பவர்கள் இந்த சோழிகளை வைத்து நீங்கள் அருள்வாக்கு கூறினால் உண்மை, அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம் நடப்பது எல்லாமே காட்டி கொடுத்து விடும் இந்த சோழிகள். மூன்று விழுந்தால் தெய்வ குற்றமாகும் சோழிகளில். ஆறு விழுந்தால் கன்னியின் சாபங்கள் இருக்கிறது என்று அர்த்தம். எட்டு விழுந்தால் அந்த இடத்தில் செய்வினை ஏவல் கோளாறுகள் இருக்குது என்று அர்த்தம். ஐந்து விழுந்தால் அந்த இடத்தில் ஒரு தெய்வம் இருக்கிறது என்று அர்த்தம். இன்று என்று பல அட்டவணைகள் செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். மேலும் இந்த கருங்காலி அஞ்சனக்கோள், இந்த சோழிகள் மிக குறைந்த விலையில் உங்களுக்கு நாங்கள் பூஜை செய்து அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சுத்தம், அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகதாரா சோத்திரம் மற்றும் ஸ்ரீசக்கர உபாசனைகள் செய்து உங்களுக்கு சகல விதமான சாப நிவர்த்திகள் மற்றும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் ஆவாகனம் செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். மேலும் இந்த கருங்காலி அஞ்சனம் மற்றும் இந்த செட்டுகளில் உங்கள் வீடுகளில் வைத்து கொண்டால் உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் ஏற்படுவது உறுதியாகும்.
இந்த பூஜை செட்டுகளை உங்களிடம் இருந்தால் அபரிவிதமான பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொடுக்க வல்லது. இதை நம்மிடம் இருந்தால் அனைத்து விதமான அதிர்வலைகளும் மற்றும் தெய்வீக காந்த அலைகள் நம்மிடம் வந்து சேருவது மிகவும் உறுதியாகும். நமது பேச்சை மற்றவர்கள் கேட்டு நடப்பார்கள். அனைவரும் நம்மை மதித்து நடப்பார்கள். ஜனவசியம், தேவதாவசியம், குபேரவசியம் யோகம் கிடைக்கும். மந்திரம் ஜபம் செய்ய சிறந்தது இந்த கருங்காலி மணிமாலையாகும். காரிய சித்தி, வாக்கு பலிதம் போன்ற எளி எளிதாக உங்களுக்கு கைகூடும். இந்த மாலையை அணிந்து கொண்டால் சகலவிதமான அருள்வாக்கு சித்தியும் மற்றும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லைகளிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடலாம். நினை நினைத்த மன வாழ்வு, கல்வியில் வெற்றியும் கிடைக்கும். தொழில் வெற்றி அபிவிருத்திகள் ஏற்படும். வாஸ்து குறைபாடுகள் உங்களிடத்தில் இருந்து முழுமையாக நீங்கிவிடும். அதாவது உங்கள் வீடுகளில் எந்த விதமான வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் இந்த கருங்காலி செட்டை வைத்து நீங்கள் பூஜை செய்து வந்தால் உடனே நீங்கிவிடும். வியாபார ஸ்தலங்களில் வைத்துவிட்டால் உங்களுக்கு ஜனவசியம் மற்றும் தன ஆகாசனம் உங்களுக்கு கிடைக்கும். இழந்த வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருப்பார்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு தொழில் மேம்பாடு அடையும். இதனால் நீங்கள் செல்வமும் செல்வாக்கும் பெற்று சகலவிதமான பண வரவுடன் நீங்கள் வாழ்வது உறுதி. பண வரவு தங்கு தடையின்றி உங்கள் கையில் புரளும். புதுமனை, அதாவது புது வீடு கட்டி செல்பவர்கள் இந்த கருங்காலி செட்டை உங்கள் வீடுகளில் வைத்தால் அபிவிருத்தி, செல்வ வளமும் உங்களுக்கு கைகூடும் ஆகும். சக்தி ஊட்டப்பட்ட தெய்வ ஆகாசனம் பொருந்திய பூஜிக்கப்பட்டது இந்த கருங்காலி செட்டு. கண் திருஷ்டி, பில்லி சூனியம் மற்றும் கிரகதோஷங்கள் நீங்கி இல்லற சுபிட்சம் அடையும் மற்றும் விருத்தியும் அடையும். ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள், மாந்திரிக தொழில் புரிபவர்கள், அரசியல்வாதிகள், சினிமா நட்சத்திர பிரபலங்கள், வெற்றியாளர்களுக்கு இது மிகவும் முக்கியமாகும். அற்புத பலன்களை அருளும். தெய்வீக செல்வ விருத்தி அடையும். வியாபார வசியமும் கைகூடும். கண் திருஷ்டி போன்ற பாதிப்புகள் உடனே நீங்கிவிடும் உங்களிடத்தில் இருந்து. உங்களை கண்டு உங்கள் எதிரிகள் ஓடுவார்கள். பணம், பதவி, அந்தஸ்து மற்றும் புகழ் பெற்று வெற்றி வாழ்க்கை வாழ்வது மிகவும் உறுதி. வாக்கு கூற முக்காலம் அறிய இந்த கருங்காலி செட் உங்களுக்கு பயன்படுகிறது. மாந்திரிக சக்தி பெற, எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க இந்த கருங்காலி கோல் உங்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட இந்த கருங்காலி கோல் தொழில் தடைகள் அகலும், தொழில் விருத்தி மேம்படை அடையும், நினைத்த வேலை கிடைக்கும், முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கைகூடும். குடும்பத்தில் சகலவிதமான சண்டைகளும் உடனே நீங்கிவிட்டு கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அணைந்து முழுமையாக வெற்றி அடைவீர்கள். அதாவது குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கை கைகூடும். சத்துருக்கள் எதிரிகள் தொல்லை உடனே நீங்கும். விற்காத இடமும் விற்றுவிடும். அதாவது கஷ் உங்களுடைய விற்காத இடம் கூட இந்த கருங்காலி செட்டை வைத்து அந்த இடத்தில் வைத்துவிட்டு வேண்டினால் விற்காத இடம் கூட உடனே விற்றுவிடும். தகாத உறவு கள்ளக்காதல் உடனே பிரிந்துவிடும். துன்பங்கள் உடனே நீங்கிவிடும். கடைகளில் வியாபாரம் நன்றாக நடக்கும். இழந்த வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். தொழில் விருத்தி அடையும். குழந்தைகள் நன்றாக படிப்பில் முன்னேறுவார்கள். பேய் பிசாசு போன்ற தொல்லைகள் உடனே நீங்கிவிடும். மற்றவர்கள் முன்பாக நீங்கள் மதித்து வாழ்வது மிகவும் உறுதியாகும். மற்றவர்கள் முன்பாக நீங்கள் மதிப்பாக வாழ்வது மிகவும் உறுதியானதாகும். கடன் கடன் தொல்லைகள் உடனே நீங்கிவிடும். திருமண தடைகள் உடனே நீங்கிவிடும். பிரிந்தவர்கள் உடனே ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஜாதக கோளாறுகள் மற்றும் கிரகதோஷ பில்லி சூனியம் மற்றும் தக செய்வினை கோளாறுகள் உடனே நீங்கிவிடும். இந்த சகலமும் பொருந்திய இந்த கருங்காலி செட்டு அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து பூஜனை செய்து, அதாவது பூஜை மற்றும் ஆவாகன மந்திரங்கள் செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நீங்கள் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பூஜை பொருள் இதுதான் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் கடன் தொல்லைகள் தான் மிகவும் மோசமானதாகும். மீட்டர் வட்டி, கந்து வட்டி மற்றும் பல வட்டி பிரச்சனைகளால் மக்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருங்காலி செட்டை வைத்து உங்கள் வீடுகளில் பூஜனை பூஜை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் உடனே நீங்கிவிடும். செல்வ வளமும் செல்வாக்கும் வந்து சேர்ந்துவிடும். மற்றும் நினைத்த காரியங்கள் கைகூடிவிடும். இந்த கருங்காலி செட்டினில் இந்த சோழிகள் உள்ளது. இந்த சோழிகளை வைத்து நீங்களே உங்களுக்கு தேவையான குறி பார்த்து விடலாம். மற்றவர்களுக்கும் குறி பார்த்து நீங்கள் கூறிவிடலாம். ஒன்று விழுந்தால் என்ன பலன், இரண்டு விழுந்தால் என்ற பலன் என்று சாட்டு இதனுடன் இணைத்து தரப்படுகிறது.
புதிதாக மாந்திரீகம் பயில்பவர்கள் மற்றும் அருள்வாக்கு குறி சொல்லுபவர்கள் மற்றும் பயிற்சி மேற்பவர்கள் இந்த கருங்காலி செட்டை வாங்கி கொண்டு நீங்கள் பயிற்சி மேற்கொண்டால் உங்களுக்கு தெய்வ ஆகர்ஷணம் மற்றும் தெய்வ பலம் உங்களுக்கு கைக்கு விடுவது மிகவும் உறுதியாகிவிடும். மற்றும் இதன் சக்திகள் மிகவும் மேம்பாடு அடையக்கூடியதாக இருக்கிறது. தொல் ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் மற்றும் பங்கு வர்த்தகம் மற்றும் பல தொழில்களில் மார்க்கெட்டிங் மற்றும் மருத்துவமனை, டாக்டர்கள், இன்ஜினியர்கள் இதனை வைத்து கொண்டு பூஜை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தொழில் மேம்பாடு அடையும். அனைத்து விதமான காரியங்களும் உடனே கைகூடுவது மிக உறுதியாகும். மகா சக்தி புரிய பொருந்திய இந்த கருங்காலி செட் நம்மிடம் அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து பூஜனை பூஜை செய்து ஆவகானம் செய்து உங்களுக்கு தருகிறோம். அனைவரும் வாங்கி பயன்பெற்று உங்கள் சகலவிதமான நன்மைகளும் செல்வமும் செல்வாக்கும் பெற்று தீய சக்திகளிடமிருந்து நீங்கள் பாதுகாத்து வாழும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கற்பா சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalே போற்றி. அம்மா பராசக்தி ரேணுகா மகமாயி.